ஒரு ஊர்ல ஒரு பெரிய வீடு இருந்துச்சு. அந்த வீடு ரொம்ப பழசா இருந்துச்சு. அந்த வீட்ல யாருமே இருக்கல. அந்த வீடு பூதமா இருந்துச்சுன்னு எல்லாரும் சொன்னாங்க. ஒரு நாள் ஒருத்தர் அந்த வீட்ல தங்கலாம்னு முடிவு பண்ணாரு. அவரு அந்த வீட்டுக்கு போனாரு. அவரு வீட்டுக்குள்ள போனாரு. வீடு ரொம்ப இருட்டா இருந்துச்சு. அவரு டார்ச் லைட்டை ஆன் பண்ணாரு. அவரு வீட்டு முழுக்க சுத்தி பார்த்தாரு. அவரு எந்த பூதத்தையும் பார்க்கல. அவரு ரொம்ப நேரம் அந்த வீட்ல இருந்தாரு. அவரு பயப்படல. ராத்திரியாச்சு. அவரு தூங்கலான்னு முடிவு பண்ணாரு. அவரு ஒரு ரூம்ல போனாரு. அவரு கட்டில்ல படுத்தாரு. அவரு கண்ணை மூடினாரு. திடீர்னு அவரு ஒரு சத்தம் கேட்டாரு. அவரு கண்ணை திறந்து பார்த்தாரு. அவரு ஒரு பூதத்தை பார்த்தாரு. பூதம் அவரை பார்த்து சிரிச்சது. அவரு ரொம்ப பயந்து போனாரு. அவரு கத்த ஆரம்பிச்சாரு. பூதம் அவரை பிடிக்க வந்துச்சு. அவரு ஓட ஆரம்பிச்சாரு. அவரு வீட்டை விட்டு வெளியே போனாரு. அவரு ஊர்ல இருக்கிற எல்லாரையும் எழுப்பினாரு. எல்லாரும் அந்த வீட்டுக்கு போனாங்க. ஆனா அந்த வீட்டுல யாருமே இல்ல. அவரு அந்த வீட்டுக்கு மறுபடியும் போகல. அவரு அந்த கதையை யார்கிட்டயும் சொல்லல. ஆனா அவரு அந்த வீட்டை மறக்கல. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இது ஒரு கற்பனை கதை. நிஜத்துல இப்படி நடக்க வாய்ப்பில்லை. ஆனா இந்த கதையிலிருந்து நாம பயப்படக்கூடாதுன்னு தெரிஞ்சுக்கிறோம்.